டிசிப்ளினுக்கு எடுத்துட்டு வர்ற ஒரு ஃப்ரெண்டு உங்க வாழ்க்கையில நீங்க 50 வருடத்தை வேஸ்ட் பண்றதுல இருந்து உங்களை காப்பாத்துற ஒரு மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு செய்யறாருன்றத புரிஞ்சுக்கிட்டு நீங்க அவரை நம்புற, அவர் உங்களோட ஃபெரோஷியஸா இருக்கிற நல்ல ஃப்ரெண்ட்ஸை பில்டு பண்ணிக்கோங்க. வாடா தண்ணியடிக்க போகலாம், வாடா இதை பண்ண போகலாம், பண்ணலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்டா, இதுக்கெல்லாம் கூட தைரியம் இல்லைன்னா என்னடா லைஃபு, அந்த மாதிரி கும்பலோட சேர்ந்தீங்கன்னா நீங்க நாசமாகவே போக வேண்டாம், அவங்க உங்களை நாசமாக்கிடுவாங்க. நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், அவங்களோட இருங்க போதும், உங்களை நாசமாக்கிடுவாங்க. உடல் மனம் இரண்டையும் நாசமாக்குகின்ற செயல்களில் துவங்கிதான் சமூக விரோத சமூகத்தை நாசமாக்கும் செயல்களிலே ஒரு மனிதன் ஆழத் துவங்குகிறான். உடல் மனம் இரண்டையும் ஆர்கனைஸ்டா டிசிப்ளினா பில்டு பண்ற ஒரு வாழ்க்கை முறை, நட்பு வட்டம், ஈகோ சிஸ்டம் இருக்கிற ஒருவன் தன்னையும் அழித்துக் கொள்வதில்லை, சமூகத்தையும் அழித்துக் கொள்வதில்லை. மிக நல்ல நாட்டிற்கும் சமூகத்திற்கும் நல்ல குடிமகனாக, உலகத்திற்கு பயனுள்ள குடிமகனாக, உயர்ந்தவனாக உருவாகின்றான், உயர்ந்த குடிமகனாக மலருகின்றான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்முடைய சனாதன இந்து தர்மம் ஜாதி கட்டமைப்பே இந்த மாதிரி அருமையான ஈகோ சிஸ்டமா தான் உருவாக்குனாங்க. அது மாதிரி வெற்றிகரமாக நாம் இயங்கிக் கொண்டுதான் இருந்தோம் இல்லையா? கிறிஸ்தவ தீவிரவாத படையெடுப்பும் காலனிய ஆதிக்கமும் நம்மை அடிமைப்படுத்தியதும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.